வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் MAHA MARKET INSIGHT TAMIL. நீங்க ஒரு ட்ரேடரா கன்சிஸ்டன்ட் ப்ராஃபிட் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சா chart pattern, technical analysis, fundamental analysis இதெல்லாம் முக்கியம். ஆனா ஒரு விஷயம் உங்க மனசை வந்து கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிடுது, உங்க ட்ரேடிங் டிசிப்ளினை வந்து உடைக்குது. அது என்ன தெரியுமா? அதுதான் மது உலகம். இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போறது மது பழக்கம் உங்க ட்ரேடிங் சைக்காலஜியை எப்படி பாதிக்கும், அதை எப்படி தவிர்க்கலாம், இதை பத்தி தான் இந்த வீடியோல ஸ்டெப் பை ஸ்டெப்பா நான் சொல்ல போறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ட்ரேடிங்ல சார்ட்ஸ், இண்டிகேட்டர்ஸ், சிஸ்டம் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா டிசிஷன் எடுக்கிறது உங்க மைண்ட் மட்டும்தான். மைண்ட் செட்ல டிசிப்ளின் இல்லாம, பேஷன்ஸ் இல்லாம எந்த ஸ்ட்ராட்டஜியும் வேலையே செய்யாதுங்க. மார்க்கெட் எப்போதும் உங்களை வந்து டெஸ்ட் பண்ணிட்டே தான் இருக்கும். யாரெல்லாம் வந்து காமா இருக்காங்களோ, பேஷன்ஸா இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து இந்த மார்க்கெட்டு வந்து ப்ராஃபிட்டா கொடுக்கும். அடுத்தது வந்து நம்ம ஆல்கஹால் எப்படி நம்ம மைண்ட் செட்டை வந்து பாதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஆல்கஹால் வந்து பிரெயினுக்கு வந்து டெம்பரரி ஹாப்பினஸ் தான் கொடுக்கும். ஆனா ஜட்மெண்ட் பவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ரெடியூஸ் பண்ணிடும். ட்ரேடிங்ல வந்து ஆல்கஹால் வந்து எப்படி எஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய ஓவர் கான்ஃபிடன்ஸ் வந்து அதிகமாகிறதுக்கு ஒரு காரணமா அமையுது. அடுத்தது பேஷன்ஸ் வந்து குறையறதுக்கு, அதாவது நீங்க அவசரமா என்ட்ரி எடுக்கிறது, அவசரமா எக்ஸிட் ஆகிறது, இதெல்லாம் வந்து வர்றதுக்கான ஒரு காரணமா உங்களுடைய மது பழக்கம் வந்து இருக்கு. அடுத்தது வந்து லாஸ் வந்துச்சுன்னா ரிவெஞ்ச் ட்ரேடு எடுக்கிறதுக்கு உங்களை வந்து ஊக்குவிக்குது. அடுத்தது எமோஷனல் கண்ட்ரோலை வந்து உங்களால வந்து பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து ஒரு ட்ரேடரை வந்து கன்சிஸ்டண்டா வந்து லாஸ் பண்ண வைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிசர்ச்ல சொல்றாங்க. அடுத்தது வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மூலியமா உங்களுக்கு நான் சொல்ல போறேன். ஒரு மது பழக்கம் வந்து எப்படி ஒரு ட்ரேடரை வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து லாஸ் பண்ண வைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு ஊர்ல வந்து ஒரு ட்ரேடர் இருந்தார். மார்க்கெட்ல வந்து அவருக்கு நல்ல டெக்னிக்கல் நாலேஜ் இருந்துச்சு. அடுத்தது வந்து அவர் வந்து மார்க்கெட்ல வந்து நல்ல ஃபண்டமெண்டல் அனலைஸும் பண்ணாரு. ஆனா அவர் மைண்ட் செட் நல்லா இல்லாததுனால அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா லாஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் கொஞ்சமா லாஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. அடுத்தது வந்து ரிவெஞ்ச் ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சாரு. அடுத்து ரிவெஞ்ச் ட்ரேட் பண்ணிட்டு அடுத்தது ஃபுல் கேபிட்டலையும் இழக்க ஆரம்பிச்சாரு. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நாலேஜ் மட்டும் போதாது, நல்ல மைண்ட் செட் இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து மார்க்கெட்ல வந்து கன்சிஸ்டன்டா ப்ராஃபிட் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அடுத்தது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மார்க்கெட்ல கன்சிஸ்டன்டா ப்ராஃபிட் எடுக்கணும்னா ஃபர்ஸ்ட் என்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நெக்ஸ்ட் வந்து பேஷன்ஸ் தேவை, அதாவது பொறுமை, ரிஸ்க் கண்ட்ரோல் தேவை. அதாவது ஒரு மணியை வந்து கேபிட்டலை எப்படி ரிஸ்க் கண்ட்ரோல் பண்றது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அடுத்தது ஃபோக்கஸ்ட், நீங்க எந்த ட்ரேடிங்ல எதை பண்றீங்களோ அது ஃபோக்கஸ்டா பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது டிசிப்ளின்ஸ். இதுவே வந்து ஒரு குடிப்பழக்கம் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இம்பல்சிவ் டிசிஷன் வந்து அதிகமாகும், அதாவது ரிஸ்க் அவேர்னஸ் குறையும், எமோஷனல் இம்பேலன்ஸ் ஆகும். அடுத்தது வந்து உங்களுடைய டிசிப்ளின் இருக்கு இல்லைங்களா, அது உடைஞ்சு போகும். அதனால வந்து இதை வந்து நம்ம எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்ப்போம். மார்க்கெட்ல வந்து க்ளோஸ் ஆனதும் நீங்க வந்து ஹெல்த்தி ஆக்டிவிட்டிஸை பண்ணுங்க. அதாவது லைக் வாக்கிங் பண்ணுங்க, ஜிம் போங்க, நல்ல புக்ஸை வந்து ரீட் பண்ணுங்க. அடுத்து வந்து நீங்க எடுக்கிற அன்றாடம் எடுக்கிற ப்ராஃபிட்ஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து செலிப்ரேட் பண்ண ஆரம்பிங்க. அதாவது ஆல்கஹாலுக்கு பதிலாக ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்து உங்க நண்பர்களோட சேர்ந்து நீங்க கொண்டாடுங்க. அடுத்தது வந்து ஒரு பாசிட்டிவ் ட்ரேடர் கம்யூனிட்டியை வந்து உருவாக்குங்க ட்ரேடிங் முடிஞ்ச பிறகும். அடுத்தது வந்து நீங்க வந்து அவங்க கூட வந்து சேர்ந்து டிஸ்கஷன் பண்ண ஆரம்பிங்க. இன்னைக்கு என்ன நடந்தது, நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது மெடிடேஷன் பண்ணலாம். அதுக்கப்புறம் ட்ரேடிங் ஜேர்னல்ஸ் வந்து மெயின்டைன் பண்ண ஆரம்பிங்க. இன்னைக்கு நான் என்ன தவறு செஞ்சேன், நாளைக்கு எப்படி நான் வந்து திருத்திட்டு நெக்ஸ்ட் ட்ரேட் கரெக்டாக பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேடிங் ஜேர்னல்ஸை மெயின்டைன் பண்ண ஆரம்பிங்க. அதாவது ட்ரேடிங்ல வந்து கன்சிஸ்டன்ட் நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய ஷார்ப் டிசிப்ளின் மைண்டு வந்து கண்டிப்பா அவசியம். ஆல்கஹாலுக்கு வந்து அந்த ஷார்ப் மைண்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிடும். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து ட்ரேடிங் பண்ற நண்பர்கள் வந்து யாரெல்லாம் மது குடிக்கிறாங்களோ அதை கொஞ்சம் கொஞ்சமா அவாய்ட் பண்ணிட்டு நீங்க வந்து உங்களை ட்ரேடிங்ல வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஒரு ப்ரொஃபஷனலா ட்ரேடரா வரணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இது கண்டிப்பா உங்களுக்கு வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் சொன்ன தகவல்கள் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.